ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருமணம் ஆகாத ஆண்களுக்கு அமாவாசை என்று மாதந்தோறும் அமாவாசைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்தால் மிகவும் சிறப்பு. திருமணமாகாத ஆண்கள் அமாவாசை அன்று காலை 11 மணியில் இருந்து 12 மணிக்குள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று அங்கு உள்ள நாகலிங்கத்தின் மேல் சந்தனம் பூசி பூமாலை அணிவித்து நாகலிங்கத்திற்கு வெள்ளை வஸ்திரம் சாற்றி பூஜை செய்து வழிபட்டு வந்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். அமாவாசை அன்று இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் மிகவும் சிறப்பு. திருமணம் ஆகாத பெண்களுக்கு பெண்கள் வெள்ளிக்கிழமை ராகுகால நேரமான 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை அருகில் உள்ள சிவாலயத்தில் உள்ள வில்வ மரத்தடியில் சுத்தம் செய்து அந்த இடத்தில் மஞ்சள் கலந்த நீரை தெளித்து 8 வகையான கோலங்கள் இட்டு கோலத்தின் மேல் 8 நெய் விளக்கேற்றி மரத்திற்கு பூமாலை சாற்றி பூஜை செய்து வழிபட்டு வந்தால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. அமாவாசை என்று செய்தால் மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். அல்லது மாதந்தோறும் வரும் அமாவாசைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.